தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் ஆதார் அட்டையை காட்டினால் 20,000 பெற்றுக்கொள்ளலாம் என முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளை விரைவில் மைக்ரோ ஏடிஎம்களாக மாற்றும் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் பொது விநியோக திட்ட பொருட்களை விநியோகம் செய்வதும் பண பரிவர்த்தனை மேற்கொள்ளவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கூட்டுறவுத்துறை வாயிலாக செயல்படும் 3500 கூட்டுறவு சங்கங்களில் பணம் செலுத்தும் நடைமுறைகள் இருந்து வருகின்றன. சில சங்கங்களில் பணம் எடுக்கும் நடைமுறைகளும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதேபோன்று கூட்டுறவுத்துறை சார்பில் இயங்கும் 34,567 ரேஷன் கடைகளிலும் மைக்ரோ ஏடிஎம் வசதி கொண்டுவரப்பட உள்ளது. ரேஷன் கடைகள் அனைத்திலும் பொதுமக்கள் ஆதார் அட்டை வாயிலாக தங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் வரை எடுத்துக்கொள்ளும் வசதி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக POS கையடக்க கருவி பயன்படுத்தப்பட உள்ளது. இதற்காக ரேஷன் கடை ஊழியர்களிடமும் ரொக்கப்பணம் முன்பே வழங்கப்பட்டு விடும் எனவும் இந்த திட்டமும் விரைவில் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது.